அஹ் நகைச்சுவையில தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய லாஸாக இருக்கும். அஹ் அஹ் சொட்ட சொட்ட நனையுது நாங்கள் நடித்த படம் தான் அவரோட கடைசி படம். அஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது கடைசி படமா இருக்கும்ன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. மூணு வாரம் முன்னாடி வந்து சிரிச்சு பேசிட்டு கலகலன்னு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தா அவர் இல்லைன்றது வந்து ஏற்றுக்கவே முடியல. May soul rest in peace. அவங்க ஃபேமிலி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்னோட கண்டோலன்ஸ்.
ரோபோ சங்கர் அண்ணன் மறைவு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய ஒரு லாஸ். என்னோட முதல் படத்தில் அவர் வந்து நான் நடிச்சு கொடுக்கணும்னு கேட்டப்போ எந்த ஒரு டிமாண்டும் இல்லாமல் எனக்காக வந்து நடிச்சு கொடுத்து, ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக வந்து எந்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்காக, எங்கள் டீமுக்காக, சொட்ட சொட்ட நனையுதுக்காக அவர் பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து இருந்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி கொடுத்துட்டு இருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட ஆத்மா எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களோட ஃபேமிலிக்கு நான் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.